வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்கள்கிட்ட திரும்பி ஒரு புது டாபிக் எடுத்து பேசணும்னு நினச்சேன். வாழ்க்கையில் தவறுகள் நிச்சயம். தவறுகள் பண்ணாத மனிதனே இருக்க முடியாது. இந்த தவறுகள் இல்லாட்டா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அண்டு நம்ம தவறு பண்ணிடுவோங்கிற பயத்தில் நம்ம வாழ்க்கையில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிடுவோம். சேஃப்டி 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 அப்படிங்கிற இடத்துல நிறைய தப்பு பண்ணிடுவோம். இந்த நீங்கள் ஒரேடியாக பயத்தினால பேரலைஸ் ஆகிட்டீங்கன்னு மீங்க, எந்த இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு எடுக்கணுமோ அந்த ஸ்டெப்பை எடுக்க மாட்டீங்க. அப்போது ஒரு ஃப்ராடு ஆளுக்கு நீங்கள் கரெக்டாக ஒரு ப்ரே மாதிரி மாட்டிப்பீங்க. ப்ரேனா என்னென்னா, எலி பூனைக்கு ஒரு ப்ரே. ஒரு பூனை காத்துக்கிட்டே இருக்கும். புறாவோ எலியோ எடுத்துக்கோங்க, பூனையே காத்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நீங்கள் ரொம்ப பயந்த சுபாவம்னா எவனா உங்களை அடித்து சாப்பிட்டு போயினே இருப்பான். எல்லாத்தையும் கரெக்டாக பெருசாக தப்பு பண்ணுவீங்க. ஸோ இந்த பயத்தை பார்த்து நீங்கள் பயப்படவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கற்றுப்பீங்க. அதை விட்டுட்டு எல்லாரும் சொல்கிறத வச்சு நம்ம ஒரு நம்பிக்கையை கொண்டு போயிடக்கூடாது. இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என் ஃபீல்டில் இருக்கிறதுனால என் ஃபீல்டு எக்ஸாம்பிள் தரேன். பேங்க்லேயே பணத்தை எஃப்டியாக வச்சுருக்கணும், நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. Stock market risk, real estate risk, எல்லாமே ரிஸ்க்கு. பேங்க்லேயே பணத்தை வச்சுருந்தீங்கன்னா கொடுக்குற வட்டியை வாங்கிட்டு போகணும். இதில் பெரிய தப்பு இது பயம். ஏன்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபா இருக்கிறது அப்படியே அடுத்த வருஷம் 10,80,000 ரூபா காட்டும். 5% டேக்ஸ் வட்டி இருந்தால், 7% வட்டி இருந்தால் 10 லட்சங்கிறது 70,000 ரூபா காட்டும். அதில் 10% டேக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ 10,45,000 ரூபா 10,63,000 ரூபா காட்டும். அதனால உங்களுக்கு லாஸே தெரியாது. ஆனால் என்ன ஆகும்னா, இன்றைக்கி நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குகிற பொருள் அடுத்த வருஷம் நீங்கள் அதை வாங்க போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் 10,80,000 ரூபா 90,000 ரூபா போயிடும். ஸோ நீங்கள் பேங்க்கில் பத்திரமா இருக்கு என் பணம் அப்படிங்கிற ஒரு இதில் ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டியில் ஆப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் என்ன ஆகும்னா, பல வருஷங்கள் ஆகிறச்ச உங்களுக்கு ஆக்சுவலாக அந்த பணம் சேஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பணம் ஒன்றுமே வாங்காது. இப்போ நான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு தெரியும், 1 லிட்டர் பால் 4 ரூபா 5 ரூபாய்க்கு. இன்றைக்கி என்ன விலை? 1 லிட்டர் பால் 40 ரூபா 45 ரூபாய், 10 மடங்கு ஏறிடுச்சு. நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் போட்டிருந்தீங்கன்னா அந்த பீரியடில் பால் அந்த லெவல் ஏறி இருக்காது. நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பட்ஜெட் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் இருக்கிற பணம் இன்றைக்கி 4 மடங்கு 5 மடங்கு ஏறி இருக்கும். நீங்கள் பேங்க்கில் வச்சுருக்கிற பணம் அவ்வளோ தூரம் ஏறி இருக்காது. அப்போ பயத்தினால நீங்கள் வந்து ஒன்று இது பண்ணுறீங்க. என்ன பண்ணுறீங்க? நான் பேங்க்லேயே வச்சுருக்கேங்கிறீங்க. ஆனால் அந்த பய சேஃபாக இருக்குது சேஃபாக இருக்குன்னு கடைசியில் பெரும் நஷ்டம் ஆகிடுது. அதே மாதிரி தான் பிளாட் வாங்குறது. ஏன்னா பூமியில் வந்து எங்கேயாவது ஊருக்கு வெளில ஒரு நிலத்தை விற்றுருவான், என்கிட்ட பிளாட் ஆஃப் லேண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை அந்த பைனாக்குலரில் கூட தேடி போக முடியாது. அந்த இடத்துலேருந்து நீங்கள் வீடு கட்டிட்டு போனால் கூட அந்த இடத்துலேருந்து நீங்கள் சிட்டிக்கு வேலைக்கே வர முடியாது. அதெல்லாம் தொட மாட்டீங்க. ஏன்னா எவனோ உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான், பூமியில் போட்டால் பணம் நஷ்டமாகாது அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த இடத்த திருக்கோயிலூர் மிரி அருகே ஒரு அரை கிரவுண்டு 2 லட்ச ரூபானா போய் கொடுத்துருவீங்க. அந்த என்னைக்கு நீங்கள் திருக்கோயிலூர் போய் என்னைக்கு அந்த அரை கிரவுண்டில் வீடு கட்டி எப்படி மெட்ராஸுக்கு வரப்போகிறீங்கன்னா யோசிக்க மாட்டீங்க. அதில் அவன் தவணை முறையில் வேற தருவான். இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் போட்டு உங்களை காலி பண்ணுவான். நீங்கள் போய் அங்கே பிளாட் இருக்கா இல்லையான்னு போகிறதுக்கே செலவு பண்ணுறதுக்கு ஏன் பஸ்ஸில் போகணும், ட்ரெயினில் போகணும், அங்கே இருந்து செலவு ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவு பண்ணால் தான் அந்த பிளாட்டையே பார்க்க முடியும். ஆனால் நாங்கள் பிளாட் வாங்குறேன்னு பிளாட் வாங்கிடுவீங்க. என்ன கம்ஃபர்ட்னா விலை என்னன்னே உங்களுக்கு தெரியாது இல்லை. இப்போ பேங்க்குனா ஒரு வருஷம் கழிச்சு டெபாசிட் கொடுப்பான். ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன விலைன்னு தெரியும். இதுனா உங்களுக்கு விலையே தெரியாத, நீங்கள் கவலையே பட வேண்டாமே. ஆனால் நான் சரி மனசு அவன் விற்றவனே உங்களுக்கு ஒரு விலையை சொல்லிட்டு இருப்பான். உங்களுக்கு எங்கே திருக்கோயிலூரில் அந்த கிராமத்தில் ஆள் தெரியும். அதை எப்படி விற்க போகிறோம்னு யோசிக்க மாட்டோம். ஆனால் ரிஸ்க் எடுக்கிற பயந்துக்கிட்டு அது சேஃபு அப்படின்னு பண்ணுவோம். இது என் சப்ஜெக்டில் நான் சொன்னேன். இது மாதிரி பல சப்ஜெக்டில் பல விஷயங்களில் இது மாதிரி நீங்கள் ஏமாற முடியும். பயத்தினால ஒரு வேலையை பண்ணாமல் இருந்து பெரிய இழப்பு வரும். வெளிநாட்டுக்கு போனால் ரிஸ்க்கு அப்படின்ட்டு வெளிநாட்டுக்கே போகாமல் இருப்பீங்க. அதில் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா நிறைய சம்பாதிப்பீங்க. அப்புறம் எந்த வெளிநாட்டுக்கு போனால் சம்பாதிக்கிறதுன்னு அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த பயத்தினாலேயே பல பேர் பல தப்பு பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும்னே தெரியாது. 100 பேர் உங்களுக்கு முன்னாடி ஒரு வேலை செய்கிறான்னா அவன் கீழே விழலைன்னா நீங்களும் நிச்சயமாக கீழே விழ மாட்டீங்க. அப்போது நஷ்டம் ஆயிடுச்சு சில பேருக்குன்னா அது காரணம் எதனாலனா அவங்க டீட்டெயில்டாக படிச்சிருக்க மாட்டாங்க, சப்ஜெக்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, 1க்கு 3 பேர்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்க, 4 பேர்கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டு இன்றைக்கி புஸ்தகமே இருக்குது, நீங்களே வாங்கி படிச்சிடலாம். யாரையும் நம்பி ஏமாறணுங்கிற அவசியமே கிடையாது. ஒன்று, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்ன படிக்கணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இன்ஜினியரிங் படித்தா ஃபெயிலியர் ஆகிருக்க மாட்டீங்க, பயப்படவே வேண்டாம். ஆனால் இன்றைக்கி நான் வேறு ஏதோ சப்ஜெக்ட் படித்து நான் பயந்தேன்னா என் வாழ்க்கை போயிடுங்கிறதுக்கு பயந்துட்டு நீங்கள் படிக்காமல் விட்டீங்கன்னா, இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, எனக்கு வந்து காமர்ஸில் இருக்குது, இன்ஜினியரிங் இருக்குது, லா இருக்குது, இல்லைப்பா எல்லோரும் இன்ஜினியரிங் படிக்கிறான், நானும் இன்ஜினியரிங் படிச்சிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வேலை வாய்ப்பு கிடைக்காது. ஏன் கிடைக்காது? ஏன்னா எல்லாருமே இன்ஜினியரிங் போயிட்டான். இன்றைக்கி ஒரு ப்ளம்பருக்கு கூட இன்ஜினியரோட ஜாஸ்தி சம்பாதிச்சிரும். ஆனால் எல்லாரும் போய் இன்ஜினியரிங் விழுறோம். ஆனால் எல்லாரும் ரிஸ்கே இல்லைல்ல, எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, நானும் இன்ஜினியரிங் படித்தேன், எனக்கு சேஃப்டியாக இருக்குது. பட் ஆக்சுவலி நீங்கள் இன்ஜினியரிங்கோட இன்றைக்கி இங்கிலீஷ் நாலேஜ் இருந்து லா படிச்சிங்கன்னா உங்களுக்கு பெட்டர். இங்கிலீஷ் நாலேஜோட வேறு ஏதாவது கோர்ஸ் படிச்சிங்கன்னா டெஃபினட்டாக பெட்டர் லைஃப் இருக்கும். அதனால் பயத்தினால டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாட்டேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் லைஃப் வீணாக போயிடும். பயங்கிறத நீங்கள் கான்குவர் பண்ணி தான் ஆகணும். எல்லாருக்கும் எப்போதும் பயம் இருக்கும். பயம் இல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த பயத்தை மீறி வரவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க போகணும். இப்போது ரத்தன் டாட்டா இருக்கார். அவர் வந்து மழையில் ஒரு நாளைக்கு பாம்பேயில் கார் போயிட்டுருக்கும்போது ஒரு 5 பேர் ஒரு ஸ்கூட்டரில் போகிறத பார்த்துட்டு நம்ம ஒரு கார் பண்ணணும்னு நினச்சார். அந்த கார் நானோ. அந்த கார் கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆகிடுச்சு. அவர் கண்ட்ரோலில் இல்லை, அவர் கண்ட்ரோல் இல்லாததுனால பல இடத்துல ஃபெயில் ஆகிடுச்சு. அதனால் அவர் வந்து முக்காடை போட்டு இனிமேல் நான் காரே பண்ணலன்னு சொல்ல. இண்டிகான்னு ஒரு கார் பண்ணார், சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அடுத்தது நானோ போட்டார், ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இன்றைக்கி டியாகோன்னு ஒரு கார் போட்டார், சக்ஸஸ் ஆகிடுச்சு. நெக்ஸான்னு ஒரு கார் போட்டார், சக்ஸஸ் ஆகிடுச்சு. முக்கியம் என்னென்னா, ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம என்ன தவறு பண்ணுறோமோ அந்த தவறுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கிறோங்கிறது முக்கியம். அந்த தவறுலேருந்து நம்ம அடுத்தது எப்படி முன்னேற போகிறோங்கிறது முக்கியம். அந்த முன்னேறதை வச்சு நம்ம அடுத்த என்ன பாடம் கற்றுக்க போகிறோங்கிறது முக்கியம். அதை வச்சு தான் லைஃப்பில் நம்ம ஜெயிக்கிறோமா தோல்வியான்னு பார்க்கணும். பயந்து நீங்கள் ரிஸ்கே எடுக்க மாட்டேன்னீங்கன்னா ஃபெயிலியர் தான் நிச்சயம். சேஃபான பொசிஷன் ஒன்றுமே கிடையாது. லைஃப் ஃபுல்லாக ரிஸ்க் தான், லைஃப் ஃபுல்லாக டேஞ்சர் தான். நீங்கள் தான் உங்கள் நாலேஜை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், படிப்பில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது மாதிரி எக்ஸாம்பிள் என்னால் வாழ்க்கையில் சொல்லிகிட்டே போக முடியும். ஃபியருங்கிறது உங்களை ஆளாக காலி பண்ணிடும். தப்புங்கிறது இயல்பு. கீழே விழுந்தால் எழுந்து நடக்க போகிறோம். அதனால் தமிழில் சொல்லுவாங்க, வீரனுக்கு ஒரு சாவு கோழைக்கு 100ன்னு. கோழையாக இருந்து வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்காமல் விட்றாதீங்க, லைஃபே காணாமல் போயிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.